ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருந்தோம் இல்லையா, பெண்களின் பலவீனமே பெண்களின் பலம். அது எப்படிங்க பலவீனம் பலமாக மாறும்? நீ தாங்க மாற்றிக்கணும். யாரும் வந்து உங்களுக்கு மாற்றுறதுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. யாரும் வந்து உங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க. இப்போ அடுத்தவங்க நம்மளை பலவீனமாக்குறதுக்கு அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் பார்த்திங்கன்னா தன்மானத்தை டச் பண்ணுறது. அதாவது நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை அவங்க நிலைக்குலைய பண்ணுவாங்க. நம்ம நாட்டில் 100ல் 90% பெண்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை இழந்து தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. சீரியஸ்லிங்க, ஏதாவது ஒரு விதத்தில் அவங்களோட தன்மானத்தை விட்டு கொடுத்து தான் ஃபேமிலியாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க, ஃபேமிலியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. நிறைய விஷயங்களை வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு கூனி புழுகி போய் மனசுக்குள்ளேயே அழுது, எதுக்கு இந்த இது, ஏன் இந்த அழுக, ஏன் இந்த கவலை? அந்த பலவீனத்துலேருந்து வெளியே வாங்க. அந்த பலவீனத்தை உங்கள் பலமாக மாற்றுங்க. இப்போ நம்ம தன்மானத்தை டச் பண்ணுற மாதிரி அடுத்தவங்க பேசுகிறாங்களா, ஒருக்கா பொறுத்துக்கோங்க. அடுத்த டைம் நீங்கள் பொறுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. உங்களுக்காக யாராவது பேசுகிறாங்களா, நீங்கள் பொறுத்து போகலாம். உங்களுக்காக உங்கள் கணவர் பேசுகிறாங்க, உங்கள் மாமியார் பேசுகிறாங்க, மாமனார் பேசுகிறாங்க, அம்மா பேசுகிறாங்க, அப்பா பேசுகிறாங்க, அண்ணன் தம்பி பேசுகிறாங்க, உங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறாங்களா, நீங்கள் அமைதியாக இருங்க. யாருமே சப்போர்ட் பண்ணலையா, நீங்கள் அமைதியாக இருக்கணும்னு அவசியம் 1% கூட கிடையாது. உனக்கு வாய் இருக்குல்ல, நீ பேசு, நீ பேசு. உன்னை பற்றி பேசுகிறாங்களா, திருப்பி பேசு, திருப்பி கேள்வி கேளு. ஒருக்கா தான் பொறுமையாக இருக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா நீ பொறுமையாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. திருப்பி தாராளமாக கேள்வி கேளு. நீ அப்படி இல்லை, அப்படி இருக்கும்போது எதுக்காக அதை அக்செப்ட் பண்ணி நீ சும்மா இருக்கணும்? எதிர்த்து கேள்வி கேட்டுரு. அதை விட்டுட்டு உள்ளே வச்சுட்டு இருந்துட்டு, ஐயோ நம்மளுக்காக நம்ம வீட்டுக்கார் கேட்கலையே, நம்மளுக்காக அவங்க கேட்கலையே, நம்மளுக்காக இவங்க கேட்கலையே, உனக்கு வாய் இருக்குல்ல, நீ கேளு, ஏன் அடுத்தவங்க கேட்கணும்? ஆ, நீ அப்படி சொல்லிவிட்டு அமைதியாகவே இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போய்கிட்டே இருக்கும். அந்த விஷயம் அப்படியே மறைஞ்சு போயிடும். ஆனால் மற்றவங்க மறந்துடுவாங்க. ஆனால் உன் மனசுக்குள்ளே அது இருக்கும்ல, ச்சே நம்ம அன்னைக்கு நம்மளை பற்றி பேசுனதுக்கு நம்ம கேட்காம விட்டுட்டோமே, நம்மளை எப்படி அவங்க இப்படி பண்ணாங்களே, நம்ம அதை கேட்காம விட்டோமே. அப்போ நீ அதை மற்றவங்ககிட்ட சொல்லும்போது, எனக்கு அன்றைக்கி நான் அந்த சம்பவம் நடந்துச்சுல்ல, நீங்கள் ஏன் அதை எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணல, நீங்கள் எதுக்காக எனக்காக பேசலன்னு கேட்கும்போது, ஏன் நீ பேசியிருக்க வேண்டியதானே, உன்னை யார் பேச வேண்டாம்னு சொன்னான்னு கேட்பாங்க. பொறுமையாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவங்க, நீ 3 வருஷம் கழித்து அந்த விஷயத்தை பற்றி பேசும்போது நீ பேசியிருக்கலாம்ல, நீ எதுக்கு அமைதியாக இருந்தேன்னு கேட்பாங்க. இந்த வார்த்தை கேட்கணுமா? வேண்டாம். கண்டிப்பாக இப்படி தான் கேட்பாங்க. அதனால் யாருக்காகவும் எதுக்காகவும் உங்களோட தன்மானத்தை மட்டும் என்றைக்கும் விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களை பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கள, அதையே பலமாக மாற்றி திருப்பி அடிங்க, திருப்பி பேசுங்க. பொண்ணுன்னா பொறுமையாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருக்கலாங்க, ஒரு அளவுக்கு தான் இருக்கணும். அதுக்காக அவங்க கொட்டு கொட்ட குனிஞ்சிக்கிட்டே இருக்கணும்லாம் அவசியம் இல்லை.
திருப்பி பேசுங்க. அவங்க மேலே தப்பு இல்லையா, தாராளமாக பேசலாம். ஸோ பெண்களுக்கு நான் சொல்ல வர்றது, உங்களோட தன்மானத்தை என்றைக்கும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களை பலவீனப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களே, அவங்க முன்னால் உங்கள் பலத்தை காமிங்க. நீ இப்படி பேசினா நான் இப்படி பண்ணுவேன், நான் உட்காந்துருக்க மாட்டேன், நான் அழுதுட்டு இருக்க மாட்டேன்னு தைரியமாக பேசுங்க. அவங்க போயிடுவாங்க. நீங்கள் யோசிக்கலாம், அது எப்படிங்க பண்ணுறது, அது பயமாக இருக்குதுன்னு நினைக்கலாம் நீங்கள். அப்படி இல்லை, அதை தாண்டி வெளியே வாங்க. அதை தாண்டி வெளியே வந்துட்டிங்கன்னா உங்கள் மனசுக்கு ஒரு புதுசான ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு புது லைஃப் கிடைக்கும், ஒரு புது தைரியம் கிடைக்கும். நீங்கள் அப்படியே பிரைட்டாக மாறிடுவீங்க, நல்ல பிரேவாக மாறிடுவீங்க. அதனால் பலவீனத்துக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்ருக்காமல் அந்த பலவீனத்தை பலமாக மாற்றி உடைச்சி அதை விட்டு வெளியே வாங்க. Thank you.